விஜயோட இயல்பை பார்க்கும்போது அவர் ஒரு இன்ட்ரோவர்ட்டாக தான் இருக்கார். இப்போ ஒன்றும் இல்லை, விஜயகாந்தோட கூட்டமாக கரூர் கூட்டம் இருந்து அங்கே 40 பேர் செத்துருந்தாங்கன்னா விஜயகாந்த் வேஷ்டியை மடித்து கட்டிந்து ஹாஸ்பிட்டலில் பூந்துட்டுருப்பார். யார் தடுத்தாலும் அவர் கேட்டிருக்க மாட்டார். எவனும் தடுக்க முடியாது அவரை. அங்கே ஸ்பாட்டில் இருந்திருப்பார். அதில் ரணங்களாக ஆனாலும் நின்று இருப்பார். ஒரே நேரத்தில் அவர் திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் எதிர்ப்பது இன்னைக்கு அவருக்கு ஏற்பட்டிருக்க கரூர் சம்பவத்திற்கு பிறகு ஏற்பட்டிருக்க நெருக்கடிக்கு பிறகு சாத்தியமற்றதுன்னு நான் பார்க்குறேன்.
சிக்கல் சார்.
நாமினேஷன் ஃபைல் பண்ணுறதுலேயே தவெக ஆளுங்கெல்லாம் கோட்டை விட்டுருவாங்கங்க. நாமினேஷன் ஃபைல் பண்ணுறது எவ்வளோ பெரிய வேலை தெரியுமா? அங்கேயே தப்பு நடக்கும். பாதி பேர் பெட்டிஷன் ரிஜெக்ட் ஆகும். சும்மா ஒன்றும் இல்லைங்க, திமுகவும் அண்ணா திமுகவும் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் ஏதாவது ஒரு திமுக காரன் பெட்டிஷனும் அண்ணா திமுக காரன் பெட்டிஷனும் ரிஜெக்ட் ஆயிருக்கா? ஆகாது. அந்த மாதிரி கொடி ஏற்றுறதுன்றது அரிச்சுவடி. காங்கிரஸ் கொடியை ஏற்றுறதுக்கு, தேசிய கொடியை ஏற்றுறதுக்கு, ரெண்டு கொடியும் ஏற்றுறதுக்கு 15 நாள் ட்ரைனிங். jayalalitha 96 திருச்சியில் தேர்தலுக்கு 2 மாதம் முன்னால் 5000 கல்யாணம் பண்ணி வச்சுட்டு 3 நாள் மாநாடு, பிப்ரவரி 5, 6, 7. jayalalitha 100 அடி கம்பத்தில் கொடி ஏற்றுனாங்க, தலைகீழ ஏறிச்சு கொடி. ஏன்னா மடிச்சு கட்டி மேலே ஏற்றுறான்ல, அது சாதாரண விஷயம் இல்லை. தினமணியில் அழகான தலைப்பு செய்தி, கொடி ஏறியது தலைகீழாக. சும்மா கொடி ஏற்ற முடியாது. நம்ம நினைக்கிறோம் கொடி ஏறிடுச்சுன்னு. அதே திமுக கொடியோ காங்கிரஸ் கொடியோ எங்கேயோ தலைகீழ ஏறி இருக்கா? ஏறவே ஏறாது. அதுலேருந்து வரணும். அதே மாதிரி நாமினேஷன் ஃபைல் பண்ணுறது, இதெல்லாம் ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரோடையும் சேரலைன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து அடிப்பாங்க. ஒரு பக்கம் திமுக அரசும் அழுத்தம் கொடுக்கும், இந்த பக்கம் ADMK BJP alliance central கவர்மெண்ட்டும் அழுத்தம் கொடுக்கும். அப்போ தப்பணும்னா அவருக்கு ஒரு பக்கம் போகிறத தவிர வேறு வழி இல்லை. இது அவர் எடுக்க வேண்டிய முடிவு. தவெக கூடிய கூட்டத்தில் தூக்கி பிடிச்ச ஒரே காரணத்தாலேயே வந்து தவெக அதிமுக கூட்டணி வந்துடுச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. பிள்ளையார் சுழி போடப்பட்டு விட்டதுன்னு அவர் சொல்கிறது வந்து தனக்கு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் நிர்பந்தத்தை, அரசியல் அழுத்தத்தை எடப்பாடி பழனிசாமி காட்டுகிறார் என்று தான் நான் பார்க்கிறேன். அவருக்கு நல்லது கெட்டது சொல்கிறது என் மேலே கிடையாது, அது அவரோட பிரச்சனை.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
vijay அவர்கள் கரூர் நிகழ்விற்கு பிறகு அரசியலில் முடங்கி போய் உள்ளார். அடுத்ததாக அவர் எடுக்க போகக்கூடிய ஸ்டெப் என்ன? அவருடைய அரசியல் அத்தியாயத்தில் அடுத்த பகுதி என்ன? எந்த அளவிற்கு வீரியமாக எழுந்து வருவார்? இந்த சுச்சுவேஷனை எப்படி சரியாக ஹேண்டில் பண்ணி வரப்போறாருங்கிறது தமிழக அரசியலில் 2026 தேர்தல் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு கேள்வியாக மாறி இருக்கிறது. காரணம், அவர் பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இப்பொழுதும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த நிகழ்விற்கு பிறகு தேர்தல் கூட்டணியாக அடிபோடும் விஷயங்களும் நம்ம வெளிப்படையாகவே பார்க்க முடிகிறது. அதிமுக கூட்டத்தில் எடப்பாடி அவர்கள் கொடி பறக்குதா, பிள்ளையார் சொல்லி போடப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்றாரு. போடப்பட்டு விட்டது அப்படின்னா பேசி முடிக்கப்பட்டு விட்டதுன்னு எடுத்துக்கிறதா? இனி இதுதான் அலைன்ஸ்ன்னு செட் பண்றாரா? எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய தேவையை ரொம்ப டீசெண்டாக, ரொம்ப மென்மையாக சொல்கிறேன்னா, தன்னுடைய தேவையை, தன்னுடைய விருப்பத்தை, தன்னுடைய நெருக்கடியை காட்டுகிறார். தவெக கொடியை தூக்கி பிடிச்சவன் தவெக தொண்டனா அதிமுக தொண்டனா நமக்கு தெரியாது. தவெக கொடியை எவனா தூக்கி பிடிக்கலாம். அப்படி இருக்கும்போது தவெக கொடிய கூட்டத்தில் தூக்கி பிடிச்ச ஒரே காரணத்தாலேயே வந்து தவெக அதிமுக கூட்டணி வந்துடுச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. பிள்ளையார் சுழி போடப்பட்டு விட்டதுன்னு அவர் சொல்கிறது வந்து, அதாவது வந்து தனக்கு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் நிர்பந்தத்தை, அரசியல் அழுத்தத்தை எடப்பாடி பழனிசாமி காட்டுகிறார் என்று தான் நான் பார்க்கிறேன். vijay தரப்புலேருந்து எந்த தகவலும் எதுவுமே இல்லை. அது ஒரு அரசியல் கட்சியாகவே நாம் கருத முடியாது என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய யதார்த்தம். அவர்கள் ஒரு ரசிகர் கூட்டமாகத்தான் இன்னமும் இருக்கிறார்கள். விஜயும் ஒரு நடிகராகத்தான் இன்னமும் இருந்து கொண்டிருக்கிறார். ஆகவே vijay அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் இன்றைக்கு அந்த கொடியை தூக்கி பிடித்தார்கள் என்பதை வைத்துக்கொண்டு தவெக அதிமுக கூட்டணி வந்துடுச்சு, பிள்ளையார் சுழி போட்டுட்டாங்கன்றதெல்லாம் என்னை பொறுத்தவரையில் எத்தகைய ஆதாரங்களும் இல்லாத பேச்சுக்கள். இப்படி தான் வந்து அவர் மக்களவைத் தேர்தல்களின் பொழுது மெகா கூட்டணி அமையும், மெகா கூட்டணி அமையும், மெகா கூட்டணி அமையினார். அமையவே இல்லை. அதுக்கு பிறகு என்ன பண்ணார்? அவர் பிரச்சாரத்தை ஆரம்பித்த கட்டத்தில் இப்போ 4 மாதத்துக்கு முன்னால் திமுக கூட்டணியிலேருந்து கட்சிகள் இங்கே வரும் வரும் வரும்னு பேசினார். இந்தியா கூட்டணி உடையுன்னார், உடையில. மூணாவதாக தவெக அதிமுக கூட்டணிக்கு வர தொடங்கிடுச்சு, பிள்ளையார் சுழி போட்டாங்கன்னு பேசுகிறார். அப்போ எடப்பாடி அவர்களுடைய கடந்த கால நடவடிக்கைகளை வைத்து பார்க்கும்பொழுது கூட்டணி விவகாரத்தில் அவருடைய நம்பகத்தன்மை என்பது வந்து நாம் மெச்சத்தகுந்த அளவுக்கு இல்லை. மறுபடியும் நான் கேட்குறேன், ஒரு அதிமுகவோட கூட்டம், அவங்க தலைவர் முன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் பேசுவதற்காக கூட்டம் கூடியிருக்கிறது என்றால், அதில் தவெக கொடியை தூக்கி பிடிக்கிற சிலர் தவெக கொடியை காட்டுற காரணத்தாலேயே தவெக கூட்டணிக்கு வந்துடுச்சுன்னு நம்ம எடுத்துக்கிறது எப்படின்னு எனக்கு புரியல. தவெக கொடியை தூக்கி காமிச்சாம தவெக காரணம்னு நமக்கு தெரியாது. அது சாதாரணமாக அந்த கொடியை எவன் வேணால் தூக்கி பிடிக்கலாம், அது ஒன்றும் ராயல்ட்டிலாம் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக இது இவர் இப்படி பேசுகிறார் என்பதை பார்ப்போமேயானால், தன்னுடைய தொண்டர்களை குஷிப்படுத்துவதற்கு. அதிமுக தொண்டர்கள் இன்று சோர்ந்து போயிருக்கிறார். அவர்களை குஷிப்படுத்துவதற்காகத்தான் அவர் இப்படியெல்லாம் பேசுகிறார். இதைத்தான் நாம் இதில் முதல் கட்ட கருத்தாக நான் இதைத்தான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
இப்போ ஒரு பிரம்மாண்ட கட்சி ஒன்று நம்ம கூட்டணிக்கு வரப்போகிறதுன்னு முன்பு சொன்னார். இப்போ தவெக தன் அதிமுக கூட்டணிக்கு வரப்போகிற பிள்ளையார் சொல்லி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாருன்னே வச்சுக்கலாம் சார். Vijayக்கு அது சரியான தேர்வாக இருக்குமா ஒருவேளை இது நடந்தால்? ஏன்னா vijay இங்கே இருக்கக்கூடிய இரண்டு அரசியல் கட்சிகளை தான் எதிர்த்து அரசியல் செய்ய போகிறார். ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. இவர் இருவருடைய துணை இல்லாமல் நிச்சயமாக ஆட்சியை விஜயால் முதல் இதில் பிடிக்க முடியாது, அல்லது அதிகாரத்தை பிடிக்க முடியாதுங்கிற ஒரு பார்வையும் இருக்கிறது. இப்படி இருக்கிற சூழல்ல திமுகவிட நீங்கள் போக முடியாது. அப்போ அதிமுகவோட ஒரு சான்ஸ் இந்த சூழ்நிலையில் இதிலிருந்து மீண்டு வருவதற்கு அதிமுக ஒரு சரியான சாய்ஸாக இருக்குமா, இல்லை விஜயகாந்த் செய்த தவறை vijay செய்யக்கூடாது என்று தனித்து செல்வார்னு நினைக்கிறீங்க?
vijay இந்த தேர்தலில் என்ன முடிவு எடுக்க போகிறாருன்னு நமக்கு தெரியாது. அவர் வாயிலேருந்து வரணும். அதாவது ஆங்கிலத்தில் சொன்னால் unless it comes from the horse's மவுத்துனாங்க, நம்ம ஒன்றுமே இது பண்ண முடியாது.
ஆனால் விஜயகாந்துக்கு அவருடைய ரெண்டாவது தேர்தலில் ஏற்பட்ட நெருக்கடி விஜய்க்கு முதல் தேர்தலில் ஏற்பட்டிருக்கு. விஜயகாந்த் 2005 கட்சி ஆரம்பித்து 2006 வந்து மக்களோடும் இறைவனோடு தான் கூட்டணின்னு தனியாக நின்று அவர் மட்டும் ஜெயித்தார். 2009 பார்லிமெண்ட்டில் தனியாக நின்று 10% ஓட்டு வாங்கி சைபர் சீட்டு வாங்கினார் பார்லிமெண்ட்டில். ஆனால் 2011 admk போய் 41 சீட்டு வாங்கி 29 சீட்டு ஜெயித்தார். அதுக்கு பிறகு அவருடைய அவலமான அரசியலால் 7 எம்எல்ஏக்களை jayalalitha வெளியில் எடுத்து போட்டாங்க. கட்சி கரைஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு 2014, 16, 19, 21, 24 5 தேர்தலில் படுதோல்வியை சந்தித்து இன்றைக்கி வாக்கு வங்கி வந்து அதில் பாதாளத்தில் இருக்குது. தனியாக நிற்பது என்ற முடிவை ஒரு தேர்தலில் மட்டும்தான் விஜயகாந்த் வச்சிருந்தார். ஆண்டவனோடும் மக்களோடும் கூட்டணி என்பதை சொன்னவர் அதை ஒரு அசம்பிளி தேர்தலில் தான் செய்து காட்டினார். ரெண்டாவது அசம்பிளி தேர்தலில் அவர் jayalalitha கிட்ட போனார். அதனால தான் ஜெயிச்சார். அவர் செய்த ஒரு வரலாற்று பிழை என்னை பொறுத்தவரையில் 2016 திமுகவோட கூட்டணி போயிருந்தார்னா அவருக்கு 55 சீட் வரைக்கும் போச்சு, ஒரு 30 சீட்டாக ஜெயிச்சிருப்பார். ஆனால் அவர் அதை ஏன் ஏற்றுக்கலன்னா, jayalalitha எப்படி 41 கொடுத்து 29 ஜெயிச்சு அதில் 7 பேரை உருவினாங்களோ, 55 வாங்கி 30 ஜெயிச்சா திமுக அவர் 10 பேரை 5 பேரை உருவின்னு போயிடுவான் அப்படின்ற எண்ணத்தில் தான் அவர் வந்து போகாமல் யார் இருந்தாலும் நான் தனியாக நின்று போகிறேன், திமுக அண்ணா திமுக அடிப்படையில் ஒன்றுன்ற முடிவுக்கு வந்தார். இது இப்போ விஜய்க்கு ஏற்பட்டிருப்பது வந்து விஜயகாந்துக்கு இல்லாத ஒரு நெருக்கடி என்னென்னா, விஜயகாந்துக்கு இந்த அளவுக்கு வழக்குகள் இல்லை அவர் மீது. இப்போ 41 பேர் செத்த இந்த கேஸில் வந்து ஒரு நெருக்கடி அவருக்கு ஏற்பட்டிருக்குது. தனிப்பட்ட முறையில் எனக்கு தெரிஞ்சு vijay மீது வழக்கு போட முடியுமா, கைது செய்ய முடியுமான்லாம் எனக்கு தெரியல. அவர் பொறுப்பாக முடியாது, நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தான் பொறுப்பு. என்ன சொல்லப்போனால் புஸ்ஸி ஆனந்த், சிடிஆர் நிர்மல்குமார் வழக்குகள் கூட நீதிமன்றத்தில் நிற்காது என்று தான் மூத்த வழக்கறிஞர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு நிகழ்ச்சி, ஒரு கட்சியோட நிகழ்ச்சியில் நெருக்கடி ஏற்பட்டு உயிரிழப்புகள் ஏற்பட்டால் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தானே பொறுப்பு ஒழிய கட்சியுடைய பொதுச் செயலாளர் பொறுப்பு அல்ல. இதை நான் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அதை தான் அவங்க அவருடைய வழக்கறிஞர் மதுரை மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்து அவருக்கு மதுரை அமர்வில் கேட்கும்போது மதுரை பெஞ்சில் அவங்க வழக்கறிஞர் ராகவாச்சாரி அதை தான் கேட்டார். இப்போ திமுக கன்னியாகுமரியில் ஒரு பெரிய மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி அதில் ஒரு 10 பேர் செத்துடுறாங்கன்னா அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களை தான் நீங்கள் கைது செய்ய முடியுமே அல்லாமல் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகனை கைது செய்ய முடியாது. இதுதான் சட்டத்தின் நிலைப்பாடு. பட் ஒரு நெருக்கடி அவர்கள் உண்டாக்கியிருக்கிறார்கள். இப்போ அவர் வழக்கு விசாரணைக்கு கண்டிப்பாக அழைக்கப்படுவார். இவ்வளவும் நடக்க போகுது உங்களுக்கு வந்து அங்கே. இந்த சூழ்நிலையில் விஜயகாந்த் ரெண்டாவது தேர்தலில் சந்தித்த நெருக்கடியை, அதை விட மோசமான நெருக்கடியை முதல் தேர்தலிலேயே சந்திக்கிறார். அப்போ திமுக கிட்டேருந்து தப்புவதற்கு வந்து திமுகவிடம் அரசு இருக்கிறது என்பது தப்புவதற்கு அவர் அதிமுகவை நாடி போவதை தவிர வேறு வழி இல்லை என்று தான் எனக்கு படுகிறது. ஆனால் அவர் என்ன முடிவெடுப்பார்னு எனக்கு தெரியாது. அவருக்கு நல்லது கெட்டது சொல்கிறது என் மேலே கிடையாது, அது அவரோட பிரச்சனை. ஒரே நேரத்தில் அவர் திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரையும் எதிர்ப்பது இன்றைக்கி அவருக்கு ஏற்பட்டிருக்க கரூர் சம்பவத்திற்கு பிறகு ஏற்பட்டிருக்க நெருக்கடிக்கு பிறகு சாத்தியமற்றதுன்னு நான் பார்க்குறேன்.
ஏன்னா அப்படி நடந்ததுன்னா அவர் பெரிய அளவில் ஓட்டை உடைக்கிறார், திமுக ஓட்டையும் உடைக்கிறார், அண்ணா திமுக ஓட்டையும் உடைக்கிறார். அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரோடையும் சேரலைன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து அடிப்பாங்க. ஒரு பக்கம் திமுக அரசும் அழுத்தம் கொடுக்கும், இந்த பக்கம் ADMK BJP alliance central கவர்மெண்ட்டும் அழுத்தம் கொடுக்கும். அப்போ தப்பணும்னா அவருக்கு ஒரு பக்கம் போகிறத தவிர வேறு வழி இல்லை. இது அவர் எடுக்க வேண்டிய முடிவு.
இல்லை, இப்போ ரெண்டு சாய்ஸ் தான் இருக்குது. நீங்கள் ஒன்று இருவரையும் எதிர்க்கணும், இல்லை ஒருவர் பக்கம்ங்கிறது அதிமுக பக்கம் தான் போயாகணும். ரெண்டு சாய்ஸ் தான் இருக்குது. அது ரெண்டில் அவர் என்ன வேணால் எடுக்கலாம். பட் இரண்டாவது சாய்ஸ்க்கு வரேன். ஒருவேளை இருவரையும் எதிர்க்க துணிந்தால் அதை எதிர்க்கும் அளவிற்கு அரசியல் வல்லமையும் அனுபவமும் விஜயிடம் இருக்கிறதா?
இதற்கு நேரடியான பதில் இல்லை என்பதுதான். ஒரே நேரத்தில் இரண்டு அரசாங்கங்களை அவரால் எதிர்க்க முடியும் என்று எனக்கு தெரியவில்லை. பட் வரலாற்றில் அதிசயங்கள் நிகழ்வது உண்டு.
ஆனால் இந்த தமிழக அரசியல் களம் கண்ட இந்த தேர்தலில் இப்படி ஒரு வரலாறு, அதுபோன்று இரண்டு கட்சிகளையும் எதிர்க்கிற அளவிற்கு அரசியல் ஆளுமையோடு வலிமையோடு அந்த ஒரு ஸ்ட்ரக்சரோட ஏதாவது ஒரு பார்ட்டி நீங்கள்
இல்லை, இது வரைக்கும் 60 வருடங்களில் திமுக ஆட்சியை பிடிச்ச பிறகு அண்ணா திமுகவை வீழ்த்தணும்னா அண்ணா திமுகவோட சேர்ந்தால் தான் வீழ்த்த முடியும். ஆனால்
அப்போ அப்படி இருக்கும்போது 60 ஆண்டுகளில் நிகழாத ஒரு வரலாற்று மாற்றத்தை நிகழ்த்த வேண்டும்னா அதை தாண்டிய ஒரு சக்தி உங்களிடம் இருக்கணும், அந்த கட்டமைப்பு. அது இல்லாமல் தலைமறைவு அரசியல் செய்யக்கூடிய சூழல் இருக்கும் பொழுது எப்படி ரெண்டு பேரும்?
கஷ்டம்தான். ஏன்னா தற்பொழுது அவருடைய அரசியல் வந்து வாக்கு வங்கி அரசியலுக்கு ஏற்புடையதல்ல. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். தற்பொழுது அவருடைய அரசியல் என்பது வாக்கு வங்கி அரசியலுக்கு ஏற்புடையது கிடையாது. அவர் இப்படி இப்போ இந்த சம்பவம் நடந்த நாளையோடு உங்களுக்கு வந்து 2 வாரம் முடிய போகுது. வெளியிலே வரல, அவர் சுத்தமாக வெளியில் வரல. ஒரு வீடியோ, அதோட ஒரே ஒரு வீடியோ போட்டார். அதுக்கப்புறம் எந்த விதமான அசைவும் அவரிடமிருந்து இல்லை. ஒரு ஆடியோ வெளியில், வீடியோ வெளியில், அவரும் வரல வெளியில். ஸோ ஒரு வித்தியாசமான ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவர் இருக்கிறார். இது எந்த அளவுக்கு வாக்கு வங்கி அரசியலில் அவருக்கு வெற்றியை கொடுக்கும்னு எனக்கு தெரியல. அவர் வந்து சகஜமாக கலந்து பழகாத வரையில், ஒரு அரசியல்வாதியின் அடிப்படை இயல்பு எல்லோரிடமும் நன்றாக பழகுவது, யார் வேணால் போய் சந்திக்கலான்னு இருக்கணும். அக்சசபிலிட்டி அது இல்லாத ஒருவரால் ஜெயிக்க முடியாது. எதிர்கொள்வதே கடினமானதாக இருக்கும்.
இப்போ நம்ம இந்த இதில் அந்த ரெண்டு சாய்ஸ் தான் இருக்குது. அதில் ஒன்று இப்படிங்கும்போது இன்னொன்று நிச்சயமாக அதிமுகவோடு சேருவதற்கான இது நம்ம ஆக்சுவலி அவர் பண்ணணும்னு சொல்லலை, இது ரெண்டு தான் சாய்ஸ் இருக்குது. எதை வேணாலும் எடுத்தாலும் இந்த ரெண்டு பாதை தான் இருக்கும்போது நம்ம அதை பேசும்போது இன்னொன்று அதிமுக கூட்டணி ஒருவேளை எடப்பாடி நினைப்பதை போல் அவர் தன்னுடைய கட்சியையும் தன்னுடைய பதவியையும் தற்காத்துக் கொள்வதற்கு முதல்வர் நாற்காலி அடைவதற்கு vijay உதவி செய்வார் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வர்றாரு வச்சுப்போம்.
ம்
அங்கு பாஜக இருக்கிறது, பாஜகவை நேரடியாக எதிரி அப்படிங்கிற போது அந்த கூட்டணியில் vijay சேர்ந்தால் விஜயின் அரசியல் எதிர்காலம் என்னவாகும்?
ம் ம் இல்லைங்க, அவரோட அரசியல் எதிர்காலத்தை பற்றி நம்ம வந்து இல்லை, கண்டிப்பாக யாரோட அரசியல் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுறது நம்ம வேலை கிடையாது.
கவலைப்பட வேண்டிய தேவையில்லை.
பட் ஒரு அப்சர்வராக நம்ம இதை எப்படி பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ முதல் தேர்தலில் தோல்வியை தாங்கி அதை தாண்டி, தோல்வியை தாங்கிக் கொண்டும் தோல்வியை தாண்டியும் வளரக்கூடிய ஒரு அரசியல் நேர்மை, ஒரு அரசியல் துணிச்சல் விஜயகாந்துக்கு இருந்தது.
விஜயோட இயல்பை பார்க்கும்போது அவர் ஒரு இன்ட்ரோவர்ட்டாக தான் இருக்கார். இப்போ ஒன்றும் இல்லை, விஜயகாந்தோட கூட்டமாக கரூர் கூட்டம் இருந்து அங்கே 40 பேர் செத்துருந்தாங்கன்னா விஜயகாந்த் வேஷ்டியை மடித்து கட்டிருந்து ஹாஸ்பிட்டலில் பூந்துட்டுருப்பார். யார் தடுத்தாலும் அவர் கேட்டிருக்க மாட்டார். எவனும் தடுக்க முடியாது அவரை. அங்கே ஸ்பாட்டில் இருந்திருப்பார், அதில் ரணங்களாக ஆனாலும் நின்று இருப்பார். ஆனால் இவர் அப்படியே திரும்ப வந்துட்டார். விஜயகாந்தோட விஜய்க்கு பாப்புலாரிட்டி அதிகம் இருக்குன்றது 100% உண்மை. அதை நம்ம நேர்லேயே பார்த்துட்டோம். But as a man and as a character நீங்கள் பார்த்தீங்கன்னா vijay வந்து ரொம்ப தன்னிச்சையாக, ரொம்ப அது எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரு தனித்துவன்றது வந்து பெருமைப்படுற மாதிரி இல்லை, அது ஒரு நெகட்டிவ் கேரக்டராக தான் இருக்குது. இன்ட்ரோவர்ட்னுவாங்க, எக்ஸ்ட்ரோவர்ட் இன்ட்ரோவர்ட்னுவாங்க. எக்ஸ்ட்ரோவர்ட்னா எல்லாரோடையும் வெளியில் கலகலப்புன்னு பேசக்கூடியவங்க, இன்ட்ரோவர்ட்னா ரொம்ப இதுவாக ரிசர்வ் டைப்பாக இருக்கக்கூடியவங்க. ஸோ விஜயகாந்தோட நம்ம விஜயை வந்து ஒப்பிடவே முடியாது. விஜயோட தனி மனித ஆளுமை சரியான பாயிண்ட், அது அரசியலுக்கு ஒத்து வராது என்பது என்னுடைய கருத்து. அதில் பல சிக்கல்கள் வரும். அவர் ஏன் அரசியலுக்கு வந்தார், அவருடைய கொள்கைகள் என்ன, கோட்பாடுகள் என்ன, ஒன்றுமே நமக்கு தெரியாது. தனிப்பட்ட முறையில் சில காரணங்களுக்காக அவர் வராருன்றது, அவர் வருகிறார் என்ற ஹேஷியங்கள் உலவுகின்றன. அதை எதை பற்றி நம்ம வெளிப்படையாக பேச முடியாது இன்றைக்கி. ஆகவே இந்த சூழலில் vijay அவர்கள் 26 தேர்தலில் என்ன செய்ய போகிறார் அப்படின்றது very very good, it's a million dollar question. Our ADMK போனாருன்னா கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டில் பெரிய ஒரு மாற்றம் நிகழும். அவர் ADMK போல 4 முனை போட்டினா திமுகவின் வெற்றி உறுதியாகும். இதுதான் உண்மை.
இப்போ ஒருவேளை அன்று விஜயகாந்த் இருந்திருந்தால் அந்த இடத்தில் கரூர் நிகழ்வில் அப்படிங்கும்பொழுது அவர் வந்து அந்த மக்களோட போய் கனெக்ட் ஆகிருப்பார். அது வந்து விஜயகாந்துடைய அந்த ஒரு தனித்துவமான கேரக்டர் தான் காட்டுதா? அதாவது அரசியலுக்கு அந்த மக்களோடு, மக்களுக்காக அரசியல் பண்ணும்போது மக்களோடு ஒத்து போகுதல், அவங்களுடைய சிந்தனையோடு ஒத்து போகுதல் தான் மெயின் முக்கியம். அதில் தான் vijay சற்று மாறுபடுறாரா?
சற்று இல்லை, பெரிய அளவு. அதை தான் நான் இவ்வளோ நேரம் சொன்னேன், அடிப்படையிலே மாறுபடுகிறார்.
இப்போ அது ரொம்பவே மாற்றிக்க முடியும், அது மாற்றிக்க முடியுமா சார்? அது ஒரு
அது மில்லியன் டாலர் கொஸ்டின். இது நல்ல பாயிண்ட். இவ்வளோ நாள் ஒரு 51 வயது ஆகிறது, இத்தனை நாட்கள் இன்ட்ரோவர்ட்டாக இருந்தவர் இப்போ எக்ஸ்ட்ரோவர்ட்டாக மாற முடியுமான்றது வாய்ப்பு குறைவு.
ஏன்னா இப்போ அவர் தனிப்பட்ட கேரக்டர் நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஆனால் மக்களுக்கு அரசியல் இப்படி தான் இருந்தாகணும்.
இல்லை, இந்த கேரக்டர் வந்து சினிமாவுக்கு வந்து அது எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆனால் அரசியலுக்கு
அரசியலுக்கு வந்து அடிப்படையாக அரசியல் வந்து நீ எல்லாரோடையும் கலந்து பழகணும், எல்லாரோடையும் இசைஞ்சு போகணும். அப்படி இல்லாமல் இருந்து ஓரளவுக்கு அதை சக்ஸஸ் பண்ண ஒரே கேரக்டர் யாருன்னா jayalalitha. கிட்டத்தட்ட அவங்களும் இன்ட்ரோவர்ட்டு தான். ஆனால் அவங்களுக்கு சசிகலான்னு ஒரு கேட் கீப்பர் இருந்தாங்க. கலைஞர் வந்து பெரியது ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட். அவர் யார் வேணால் பார்க்கலாம், யார் வேணால் அவரை சந்தித்து பேசலாம். தன்னுடைய மிகப்பெரிய எதிரிகளை கூட அவர் அழைத்து பேசுவார், அல்லது அவர்களை நேரில் சந்திக்க நேர்ந்தால் அவர்களிடம் அவர் பேசுவார், உரையாடுவார். அவரோட மிகப்பெரிய குணாம்சம் அதுதான். உங்களுக்கு கலைஞரோட மிகப்பெரிய குணாம்சம் என்பது அவருடைய எதிரிகள் கூட அவரை சந்திக்கலாம், விரும்பினால் அவர்கள் விரும்பினாலும் சந்திக்கலாம், அவர் விரும்பி அவர்களை அழைத்தும் பேசுவார். தன்னிச்சையாக வெளியில் பார்க்குறாருனாலும் அவரிடம் கை குலுக்குவார், பேசுவார், என்ன வேணால் அவங்களோட அவர் வந்து உறவாடுவார்.
சோ வந்து நம்முடைய சோ ராமசாமி துக்ளக் ஆசிரியர் காமராஜ் அரங்கத்தில் தேர்தல் நேரத்தில் அடுத்த வரக்கூடிய 10 நாளில் வரக்கூடிய தேர்தலில் திமுக வாக்களிக்காதீர்கள்னு தன்னுடைய வாசகர்களுக்கு வேண்டுகோள் விடுத்துட்டு அடுத்த நாள் காலையில் 9 மணிக்கு போய் கலைஞரை பார்த்து பேசுவார். அந்த ஒரு பெருந்தன்மை கலைஞருக்கு இருந்தது. அதெல்லாம் வந்து யாருக்குமே கிடையாது. ஆக்சுவலாக ஒருத்தன் எப்படி இருக்கணும், ஒரு அரசியல் கட்சி தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு கலைஞர் தான் உதாரணம். புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஸோ அது வந்து சற்றே அதற்கு எதிரானது, ஜஸ்ட் ஆப்போசிட் தான் vijay. jayalalitha கூட இன்ட்ரோவர்ட்னா இந்த அளவுக்கு இன்ட்ரோவர்ட் கிடையாது. ரெண்டாவது அவங்களுக்கு சசிகலான்னு ஒரு கேட் கீப்பர் இருந்தாங்க. இவருக்கு யாருமே கேட் கீப்பரே கிடையாது. இவரும் இன்ட்ரோவர்ட்னா இந்த தனி மனித ஆளுமை வந்து அரசியலுக்கு பொருந்தாதது என்று தான் நான் பார்க்கிறேன்.
இது பொருந்தாதது அப்படிங்கிறது அவர்கள் அரசியல் கட்சிக்கு ஆபத்துன்னு எடுத்துக்கிறதா, இல்லை இந்த கட்சியால் இந்த விஷயங்கள் எல்லாம் சாதிக்க முடியாது, அது தேவையில்லாத அரசியல் சிக்கல்களை தான் ஏற்படுத்துங்கிறத எடுத்துக்கிறதா?
இல்லை, அது நம்ம சொல்ல முடியாது. அவர் வந்து தன்னுடைய குறையை உணர்ந்து கொண்டால் கூட மாற்றிக்கொள்ளலாம். ஒரு மனுஷன் தெரிஞ்சுக்கோங்களேன், தனக்கு தெரியாதுன்னு ஒருத்தனுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா அவன் தப்பிச்சிருவான். தன்னுடைய பலவீனம் என்னன்னு ஒருத்தனுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா, ஒரு இலக்கை நோக்கி ஒருவன் பயணிக்கிறான், ஆனால் அவனுக்கு ஒரு பலவீனம் இருக்கிறது. அந்த பலவீனத்தை அவன் உணர்ந்து கொண்டு அந்த பலவீனத்தை சரி செய்ய வேண்டும் அப்படின்னு நினச்சானா ரெண்டும் நடக்கணும். பலவீனம் இருக்குன்னு முதல்ல அவன் அங்கீகரிக்கணும், பலவீனத்தை சரி செய்யணும்னு அவன் நினைக்கணும். இது ரெண்டையும் அவன் முடிவு பண்ணிட்டான்னா அவன் வெற்றிகரமான மனிதனாக உருவாவான், எந்த பலவீனமாக இருந்தாலும். அதுவே இல்லை, தனக்கு தன்னுடைய குறை என்ன என்பதை ஒருவர் உணர மறுக்கிறார், குறையை நிவர்த்தி செய்ய மறுக்கிறார்னா அதுவும் அரசியலை சாதிப்பது மிகவும் கடினம்.
இப்போ நீங்கள் பலவீனம்னு சொல்லும்போது இந்த கரூர் நிகழ்வின் முடிவாக, அந்த விபத்தின் முடிவாக vijay தெரிந்து கொண்டது, விஜயுடன் இருப்பவர்கள் அரசியல் அனுபவம், ஐ மீன் அரசியல் சூழ்நிலையை கையாள தெரியாதவர்கள். ஏன்னா ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்கள் தலைமறைவு இத்தனை நாட்கள்ங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறது. அப்போ இரண்டாம் கட்ட தலைவர்களே தலைமறைவுனா அவர்களை நம்பி செல்லக்கூடிய தொண்டர்களுக்கு என்ன நிலைங்கிற கேள்வி எல்லாருக்குள்ளேயுமே வரும். ஸோ இந்த அவருடைய ஸ்ட்ரக்சரே நிறைய தவறுகளாக இருக்கிறது அப்படிங்கிறத பலவீனத்தை உணர்ந்து இருப்பாரா, அல்லது இன்னும் உணராமல் தான்
அது எனக்கு தெரியாதுங்க. நான் எப்படி அது அவர் எதை உணர்ந்தார் எதை உணரல நான் எப்படி சொல்ல முடியும்?
ஒருவேளை உணர்ந்தால் எதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய இது எல்லாத்தையுமே
அதுதான் இப்போ சொன்னேன்ல, தனக்கு தெரியாதுன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரே நாளில் ஒரு இன்ட்ரோவர்ட்டாக இருந்து எக்ஸ்ட்ரோவர்ட் ஆக முடியாது. அட்லீஸ்ட் வந்து விவரம் அறிந்தவர்களை பக்கத்தில் வச்சுக்கணும், அரசியல் தெரிஞ்சவங்களை பக்கத்தில் வச்சுக்கணும். இதுக்கு தான் அனுபவசாலிகள் வேண்டும் என்பது. விஜயகாந்துக்கு அரசியலில் அந்த டேக் ஆஃப் சுலபமாக போனதுக்கு காரணம் பண்ருட்டி ராமச்சந்திரன்ற ஒரு முதிர்ந்த அரசியல் தலைவர் கூட இருந்தார்.
உடன் இருந்தார்.
அனுபவத்துக்கு முன்னால் எதுவுமே நிற்க முடியாது. Experience old is gold. ஓல்டும் யங்கும் சேர்ந்தது தான் கட்சி. அதுவே இல்லைன்னும் போது நீங்கள் வழிகாட்ட தலைவர்களை பண்ருட்டி மாதிரி ஒரு ஆள் இருந்தால் அந்த சம்பவம் இந்த மாதிரியான கூட்டங்களை அனுமதிச்சிருக்க மாட்டார். நீ போனீன்னா மாட்டிப்ப அப்படின்னு சொல்லியிருப்பார். உனக்கு இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நடக்கும், திருச்சியில் முதல் மாநாட்டிலே கண்டுபிடிச்சிருப்பான். இதை 3 வாரம் நடக்க விட்டுருக்க மாட்டாங்க.
இப்போ இந்த இடத்துல நீங்கள் அனுபவம் வாய்ந்தவர்களை vijay அருகில் வைத்து அவருடைய ஆலோசனையை கேட்டு, அதாவது அவர் பலவீனமாக இருந்தால் அவர் கேட்டு நடந்தால் அவருக்கு எதிர்காலம் பிரகாசம். ஐ மீன் இதற்கப்புறம் அடிக்கிற நகர்வுகளாவது சரியாக அமையும்னு எடுத்துக்கலாம். இப்போ அந்த இடத்துல தான் அனுபவம், அரசியல் இது ரெண்டையும் பார்க்கும்போது தான் அதிமுக ஒரு சாய்ஸ் இருக்கிறது. இவர்களோடு பயணித்தால் அந்த அனுபவத்தையும் அந்த அரசியல் எதிர்காலத்தையும் ஈட்டுவதற்கான வாய்ப்பு, இது அவர் பண்ணணுங்கிறது கிடையாது, வாய்ப்பு இருக்கிறதான்னு தான் கேட்கிறேன். ஏன்னா மீண்டும் நம்ம அந்த தவெக கொடி பறந்ததில்ல நேற்றைய தினம்.
எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறதுல ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி இல்லாமல் ஒரு ஆள் நிற்க முடியாது.
ஏன்னா இப்போ மூன்றாவது வாரத்தை இவ்வளவு சிக்கல் சார்.
சரிங்க, நாமினேஷன் ஃபைல் பண்ணுறதுலேயே தவெக ஆளுங்கெல்லாம் கோட்டை விட்டுருவாங்கங்க. நாமினேஷன் ஃபைல் பண்ணுறது எவ்வளோ பெரிய வேலை தெரியுமா? அங்கேயே தப்பு நடக்கும், பாதி பேர் பெட்டிஷன் ரிஜெக்ட் ஆகும்.
ஆமாம்
சும்மா ஒன்றும் இல்லைங்க திமுகவும் அண்ணா திமுகவும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இடத்துக்கு வரத்துக்கு அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டம் வந்திருக்கும். ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் ஏதாவது ஒரு திமுக காரன் பெட்டிஷனும் அண்ணா திமுக காரன் பெட்டிஷனும் ரிஜெக்ட் ஆயிருக்கா? ஆகாது. அண்ணா திமுக காரன் கூட ஆயிருக்கும், திமுக காரன் ஆகாது. ஏன்னா அவனுக்கு ப்ராப்பராக தெரியும் அது. நாமினேஷன் ஃபைல் பண்ணுறதுன்றது அரிச்சுவடி தேர்தலில் நிற்கும்போது. அந்த மாதிரி கொடி ஏற்றுறதுன்றது அரிச்சுவடி. கொடி ஏற்றுறது காங்கிரஸில் வந்து சேவாதளம்னு அந்த ஊழியர் அமைப்பு வந்து கொடி ஏற்றுறதுக்கு 15 நாள் ட்ரைனிங் கொடுப்பாங்க. சுதந்திர தினம், குடியரசு தினம், காந்தி பிறந்த நாள் அப்படின்னா காங்கிரஸ் கொடியை ஏற்றுறதுக்கு, தேசிய கொடியை ஏற்றுறதுக்கு, 2 கொடியும் ஏற்றுறதுக்கு 15 நாள் ட்ரைனிங். jayalalitha 96 திருச்சியில் தேர்தலுக்கு 2 மாதம் முன்னால் 5000 கல்யாணம் பண்ணி வச்சுட்டு 3 நாள் மாநாடு, பிப்ரவரி 5, 6, 7. jayalalitha 100 அடி கம்பத்தில் கொடி ஏற்றுனாங்க, தலைகீழ ஏறிச்சு கொடி. ஏன்னா மடித்து கட்டி மேலே ஏற்றுறான்ல, அது சாதாரண விஷயம் இல்லை. தினமணியில் நான் இருந்தேன் அப்போ அங்கே திருச்சியில். தினமணியில் அழகான தலைப்பு செய்தி, கொடி ஏறியது தலைகீழாக தலைப்பை. அப்போ தான் ஒருத்தர் சொன்னார், டேய் கொடி ஏற்றுறதுன்றது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. காங்கிரஸில் வந்து சேவாதளன்ற அமைப்பில் காந்தி காலத்துலேருந்து கொடி ஏற்றுறதுக்கு 15 நாள் ட்ரைனிங். மிலிட்ரிக்காரன் கொடி ஏற்றுறான்ல, இராணுவ வீரர்கள் நம்ம கோட்டையிலே ஆகட்டும் டெல்லியிலே ஆகட்டும், எவ்வளோ ட்ரைனிங் தெரியுமா அதுக்கு? கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 1 month 1 month training அதுக்கு. சும்மா கொடி ஏற்ற முடியாது. நம்ம நினைக்கிறோம் கொடி ஏறிடுச்சுன்னு. jayalalitha கொடி ஏற்றும் போது 96 தலைகீழாக ஏறும்போது எல்லாரும் சிரிச்சாங்க, கொடி ஏறியது தலைகீழாங்க. அது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அதே திமுக கொடியோ காங்கிரஸ் கொடியோ எங்கேயோ தலைகீழாக ஏறி இருக்கா? ஏறவே ஏறாது. அதுலேருந்து வரணும். அதே மாதிரி நாமினேஷன் ஃபைல் பண்ணுறது, இதெல்லாம் ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? அப்போ எல்லாமே கோளாறாக இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அது ஒரு அனுபவசாலி கூட இருக்கணும், தனி மனிதர்கள். ரெண்டாவது, ஒரு பெரிய கட்சியோடு நின்னா தான் நீங்கள் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணவே முடியும். நான் வந்து திமுக உன்னை ஒன்றுமே செய்ய வேணாம், உன்னை தானாக விட்டானாலே நீ எலெக்ஷனில் போய் நீயே டப்பா டான்ஸுன்னு வானுங்கல்ல. நாமினேஷனை ஒழுங்காக ஃபைல் பண்ணு. 2 செட்டு 3 செட்டு ஃபைல் பண்ணணும் தெரியுமா? கண்குத்தி பாம்பாக பார்ப்பான் சேலஞ்சு. இப்போ நாமினேஷனை வந்து உங்கள் நாமினேஷனை நீங்கள் அக்செப்ட் பண்ணுறதுக்கு முன்னால், இப்போ நீங்கள் திமுககாரனா நீங்கள் நாமினேஷன் போடுறீங்கன்னா உங்கள் நாமினேஷனை எடுத்து வச்சு அதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணும்போது எலெக்ஷன் ஆஃபீஸர் முன்னால் அண்ணா திமுககாரன் பிஜேபிக்காரன் எல்லாம் கூட நிற்போம். ஒன்று ஒன்று கண்குத்தி பாம்பா பார்ப்போம். அதே மாதிரி அண்ணா திமுககாரன் பெட்டிஷனை பார்க்கும்போது திமுககாரன் அப்ஜெக்ட் பண்ணுவான். ரிட்டர்னிங் ஆஃபீஸர் தான் அதை முடிவு பண்ணணும். அதில் எவ்வளோ சிக்கல் இருக்குது தெரியுமா? முதல்ல அது முடியுமா உங்களால்?
அங்கேருந்து வாங்க.
இன்னும் தேர்தல் காலம்ங்கிறது நேரடியாக களத்தில் போய் சென்றால் வெற்றிங்கிறது, அதற்கு பின்னணியில் இவ்வளவு சட்ட சிக்கல்களாக நிறைய இருக்கிறது. அதற்கெல்லாம் அனுபவம் உங்களுக்கு தேவைங்கும் போது எந்த பாதைங்கிறத அவர்கள் தான் முடிவு செஞ்சுக்கணும். அந்த சிக்கலை எதிர்கொள்ள போகிறார்களா அல்லது
இதெல்லாம் அவர் முடிவு செய்யணும். நான் நடைமுறை சிக்கல்களை சொல்லிட்டேன்.
சொல்றோம். ஆமா,
இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ இந்த 2 வாரத்துக்கு முன்னால் நடந்த கரூர் துயர சம்பவத்தில் இதே ஒரு விஜயகாந்த் தலைவராக இருக்கக்கூடிய கட்சிக்கோ அல்லது திமுக அண்ணா திமுக அவங்களுக்கெல்லாம் நடக்கவே நடக்காது. இந்த மாதிரி ஒருவேளை கற்பனையாக நடந்துக்குவாங்க. அந்த மாதிரி நடந்திருந்ததுன்னா அவங்களோட ரியாக்ஷன் வேற மாதிரி இருந்திருக்கும். அவங்க ஸ்பாட்லேயே இருந்திருப்பாங்க, ஒருத்தர் கூட போயிருக்க மாட்டாங்க. ராப்பகலாக அங்கே இருந்திருப்பாங்க. திமுகவாக இருக்கட்டும், அண்ணா திமுகவாக இருக்கட்டும், ஏன் விஜயகாந்தாக இருக்கட்டும். பணம் கொடுக்கறது, நிவாரணத் தொகையெல்லாம் ரெண்டாவது. ஸ்பாட்டில் அவங்க தலைவர்கள் இருந்திருப்பாங்க, அவங்க ஊழியர்கள் இருந்திருப்பாங்க. அதுதானங்க அரசியல்வாதியோட அடி. ஓடிட்டானுங்க. மறுநாள் காலையில் விஷுவல்ஸ் பார்த்தீங்களா டிவியில்? நான் சாயங்காலம் உட்காந்து பார்த்துட்ருக்கேன், இரவு பார்த்துட்ருக்கேன். மறுநாள் காலையில் ஞாயிற்றுக்கிழமை காங்கிரஸ்காரன் இருக்கான், பிஜேபிக்காரன் இருக்கான், விஜய் தமிழ் இசையெல்லாம் இருக்காங்க, அண்ணாமலை இருக்கார், நயினார் இருக்கார், காங்கிரஸில் செல்வ பெருந்தகை இருக்கார், திமுககாரன் இருக்கான், அண்ணா திமுககாரன் இருக்கான், நாம் தமிழர் இருக்காங்க, அதிமுக ஓ பன்னீர்செல்வம் குரூப் இருக்குது, எல்லாரும் இருக்கான். விஜய் கட்சி கட்டு மட்டும் இல்லை.
அவர்கள் பயந்து தலைமறைவாயிட்டாங்க. அதெல்லாம் இன்னும் ரொம்ப வேதனையா இருக்கு.
நீ எப்படிடா பயந்து தலைமறைவாவ? அரசியல்வாதியாக இருந்து நீ எப்படி தலைமறைவாவ? ஏன் தலைமறைவாகணும்? இரு ஒன்று, இது கொலை கிடையாது, இது வந்து விபத்து.
ஆமாம், விபத்து
நீ எதுக்கு தலைமறைவாகிற? ஏன் பயப்படுற? அப்புறம் எதுக்கு முன்ஜாமீன் போட்ட?
அதுவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சார். தலைமறைவுங்கிறது நேரடியாக சட்டத்தின் வாயிலாக எதிர்கொள்ளணும், அவர்களே சென்றிருக்கணும். எந்த ஒரு சிக்கலையும் அரசுக்கே ஏற்படுத்தக்கூடாது இந்த சூழல்ல. எல்லாம் முழுவதும் அவர்களுக்கு கோஆபரேட் பண்ணணும் நம்ம சைட்ல இருந்து அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இல்லைங்கிறது வெளிப்படையா தெரியுது. அனுபவங்கிறது ரொம்ப வீக்கா இருக்குங்கிறது. சரி, இறுதியாக இந்த நிகழ்வு சார்ந்து ஒரே ஒரு கேள்வியோட முடிச்சுக்கிறேன். அந்த கரூர் துயர சம்பவம் ஜனநாயகன் திரைப்படத்துடைய ஷூட்டிங்காக பயன்படுத்தப்பட்டதுங்கிற ஒரு வாதம் கடந்த ஒரு வாரமாக எழ தொடங்கி இருக்கிறது. 63 ட்ரோன் பறந்தது, காட்சி அமைப்புகள் எடுப்பதற்காக திட்டமிட்டு கூட்டப்பட்ட கூட்டம் அது அப்படின்னும், அதனை விசாரிப்பதற்காக அந்த சிறப்பு புலனாய்வு குழுலேருந்து ஒரு அணியை வந்து எடுக்கிறாங்க, முன்னெடுக்கிறாங்க. இந்த ஃபுட்டேஜ்களை காப்பாற்றுறதுக்காக தான் ஆதவ் அர்ஜுனா இங்கிருந்து சென்றாருங்கிற வாதம் சென்று கொண்டிருக்கிறது. அதற்கான வாய்ப்புகள் இருக்கா? உங்களுடைய பார்வையில் எப்படிப்பா?
இது குறித்து எனக்கு எதுவும் தெரியாது. எனக்கு தெரியாத எந்த விஷயத்தை பற்றியும் நான் பேச மாட்டேன்.
நிச்சயமாக சார், vijay அவர்களுடைய அரசியல் நகர்வு குறித்து அடுத்த வீடியோவில் பேசுவோம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி சார்.